இந்தியாவில் திரைப்படத்துறைக்குன்னு அளிக்கப்படுற உயரிய விருதுகளில் ஒன்று தான் தேசிய திரைப்பட விருது, அதாவது நேஷனல் ஃபிலிம் அவார்டு. சிறந்த நடிகர், நடிகைகள், குணச்சித்திர நடிகர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஆடை வடிவமைப்பாளர், ஒலி மற்றும் ஒளிப்பதிவு கலைஞர்கள், இசையமைப்பாளர், பாடகர்கள், பாடலாசிரியர், சிறந்த படங்கள், குறும்படங்கள், குழந்தை நட்சத்திரங்கள், இப்படி பல வகையில் தேசிய விருது அளிக்கப்பட்டாலும் சண்டை காட்சி வல்லுநர்களுக்கான அங்கீகாரம் அந்த கேட்டகரியில் இடம்பெறாம தான் இருந்தது. 2015 இந்திய திரைப்பட கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து உயிரையே பணயம் வைத்து வேலை செய்கின்ற சண்டை காட்சி இயக்குனருக்கும் சண்டை காட்சியில் பணிபுரிந்தவர்களுக்கும் தேசிய விருது அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்திய அரசுக்கு முன்மொழிகிறாங்க. இதை ஏற்று 2016 அந்த வருடத்திலிருந்து சிறந்த சண்டை காட்சி இயக்குனருக்கும் சண்டை காட்சி வல்லுநர்களுக்கும் தேசிய விருது அளிக்கப்பட்டு வருகிறது. சரி, இந்தியாவின் சண்டை காட்சி இயக்குனருக்கான முதல் தேசிய விருது பெற்ற நபர் நம்ம பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். யார் அந்த நபர்? வாங்க பார்க்கலாம். வணக்கம், இது புதுவை சுவடுகள். பீட்டர் ஹெய்ன் இவர்தான் இந்தியாவின் சண்டை காட்சி இயக்குனருக்கான முதல் தேசிய விருது பெற்ற நபர். அந்நியன், சிவாஜி, கஜினி, மகதீரா, எந்திரன், ஏழாம் அறிவு, பாகுபலி, புலிமுருகன் இப்படிப்பட்ட அதிக வசூல் படைத்த திரைப்படங்களுக்கு சண்டை காட்சி இயக்குனராக பணிபுரிந்தவர் தான் இந்த பீட்டர் ஹெய்ன். பீட்டர் ஹெய்ன் பேர் என்னவோ ஆங்கில மொழியிலிருந்து வந்த மாதிரி இருக்கு. இவரை பார்த்தா சைனீஸ்கார் மாதிரி தெரிகிறாரு. நீ என்னடா அவரை பாண்டிச்சேரிக்காரன்னு சொல்ற? இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியலையே. உங்களுக்கு மட்டுமல்ல, பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. தென்னிந்தியாவில் பல பேர் இவருடைய சண்டை காட்சி நுணுக்கத்தை பார்த்துட்டு உங்களுடைய தாயகம் சைனா தானே அப்படின்னு அவர்கிட்டே கேட்டிருப்பதாக பல தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே பீட்டர் ஹெய்ன் பாண்டிச்சேரியில காரைக்காலில் திருநள்ளாறு அப்படிங்கிற புனித ஊர்ல 12 ஆகஸ்ட் 1973 ஆண்டு பிறந்திருக்காரு. இவருடைய தந்தை தமிழ் வழியை சேர்ந்தவர், தாய் வியட்நாமை சேர்ந்தவர். இவருடைய தந்தை பெருமாள் சண்டை காட்சி உதவி இயக்குனராக தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற சில மொழிகளில் பணிபுரிந்திருக்காரு. பீட்டர் ஹெய்ன் ஆரம்ப கால கட்டத்தில் வருவாய் ஈட்டுறதுக்காக மட்டுமே திரைப்படத்துறைக்கு வந்ததாகவும், இவரோட உருவத்தை பார்த்துட்டு பல பேர் கேலி செஞ்சதுனால வேற வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததாகவும், வெளியில வேற வேலை கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால குடும்ப வறுமைக்காக பல கேலி கிண்டல்களுக்கு இடையில இவருடைய பணி திரைப்படத்துறையில தொடர வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாக கண்ணீர் மல்க சில நேர்காணல்ல சொல்லியிருக்காரு.
1992 கேப்டன் விஜயகாந்த் நடிப்பில் வெளிவந்த காவிய தலைவன் படத்துல ஒரு ஃபைட்டராக அறிமுகமாயிருந்த பீட்டர் ஹெய்ன் 1993 பேண்ட் மாஸ்டர், 1994 பிரியங்கா, சரிகம பதனி, அக்கறை சீமையிலே, புதிய மன்னர்கள், 1995 விஷ்ணு, பெரிய குடும்பம், சந்திரலேகா, முத்து, சீதனம், மனதிலே ஒரு பாட்டு, 1996 பரம்பரை, செங்கோட்டை, துறைமுகம், அவ்வை சண்முகி, மிஸ்டர் ரோமியோ, செல்வா, 1997 சக்தி, அடிமை சங்கிலி, 1998 ரத்னா, 1999 படையப்பா, ஜோடி, முதல்வன், 2000 உயிரிலே கலந்தது அப்படின்னு மொத்தம் 24 படங்களில் ஃபைட்டராகவும் அசிஸ்டன்ட் ஃபைட் மாஸ்டராகவும் வேலை செஞ்சிருக்காரு. இவரோட திறமையை பார்த்து 2001 கௌதம் வாசுதேவ மேனன் தன்னுடைய முதல் படமான மின்னலை படத்தில் பீட்டர் ஹெய்னை ஃபுல் டைம் ஃபைட் மாஸ்டராக அறிமுகப்படுத்தினார். 2001 மின்னலவை தொடர்ந்து மிடில் கிளாஸ் மாதவன், 2002 ரோஜா கூட்டம், ரன், ஏப்ரல் மாதத்தில் கும்மாளம், 2003 அரசு, புன்னகை பூவே, புதிய கீதை, பாறை, பார்த்திபன் கனவு, காக்க காக்க, காதல் கிசுகிசு, அலாதீன், அலை, ஒற்றன், ஆஞ்சநேயா, திருமலை, எனக்கு 20 உனக்கு 18, 2004 புதுக்கோட்டையிலிருந்து Saravanan, Jana, Boss, 7G rainbow colony, 2005 Ponniyin Selvan, Mazhai, Anniyan, 2006 Aadhi, 2007 Sivaji the boss, 2010 Ravanan, Enthiran, 2011 கோ ஏழாம் அறிவு, 2012 மார்ஷான், 2014 கோச்சடையான், 2015 பாகுபலி the beginning, 2016 Pulimurugan, 2017 Baahubali the conclusion, Spyder, Aramm, 2018 Gulebakavali, 2019 Petta, Kaappaan, Asuran, 2020 Darbar, boxer, Kaappe Ranasingam போன்ற 44 தமிழ் படங்களுக்கு மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு 100 படங்களுக்கு மேலே சண்டை காட்சி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்காரு நம்ம பீட்டர் ஹெய்ன். 2021 வெளிவரப்போகும் இந்தியன் 2லையும் சங்கமித்ரா மற்றும் ஆலம்பனா படத்துலையும் ஃபைட் மாஸ்டராக கமிட் ஆகியிருக்காரு நம்ம பீட்டர் ஹெய்ன். தமிழ்நாட்டில் சண்டை காட்சி ஜாம்பவான்களான கனல் கண்ணன், சில்வா மற்றும் விஜயன் ஆகியோர்கிட்ட உதவி இயக்குனராக பல படங்களில் வேலை செஞ்சிருக்காரு. தனக்கு கீழே பல சண்டை வல்லுநர்கள், உதவி இயக்குநர்கள் இருந்தாலும் பீட்டர் ஹெய்ன் மாதிரி ஒரு டெடிகேட் பர்சனை பார்த்ததில்லைன்னு கனல் கண்ணன் பல நேர்காணலில் சொல்லியிருக்காரு. 2001 மின்னலை படத்தில் முழு நேர சண்டை இயக்குனராக அறிமுகம் ஆயிருந்தாலும் அதற்கு முன்னாடியே ஒரு சில படங்களில் முழு நேர சண்டை இயக்குனருக்கான வாய்ப்புகள் கிடைத்தும் பண்ணலை.
இதற்கு காரணம் இவருடைய மானசீக குருவான கனல்கண்ணன் மீது வைத்திருந்த மரியாதை தான். மாதவன் நடித்த ரன் திரைப்படத்துல ஓடி வந்து ஷட்டரை மூடிட்டு அடிக்கிற சண்டை காட்சி, அன்னியன் படத்துல கராத்தே மாஸ்டர் கிட்டேயே நடக்கிற சண்டை காட்சி, சிவாஜி த பாஸ் படத்துல கார் சீக்வன்ஸ் சண்டை காட்சி மற்றும் அதிரடினா பாட்டுல வர்ற சண்டை காட்சியெல்லாம் தமிழ் ரசிகர்கிட்ட நீங்க இடம் பெற்றிருந்தா சொல்லலாம். அதுவும் ரன் படத்துல வர்ற ஷட்டரை மூடும் சண்டை காட்சி நல்லா இருக்காது, அது வேணாம் அப்படின்னு அந்த படத்தோட இயக்குனர் லிங்குசாமி சொன்னதுனால அவர்களுக்கிடையே சின்ன மனஸ்தாபம் வந்ததுனால ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டுட்டு பீட்டர் ஹெய்ன் போன கதைகளும் இருக்கு. ஹீரோ கிட்ட பயங்கரமா அடி வாங்கணும், 100 அடி 200 அடியா இருந்தாலும் கீழே குதிக்கணும், கார் சேசிங் பண்ணணும், பைக் ஸ்டண்ட் பண்ணணும், கத்தி குத்து வாங்கணும். இந்த மாதிரி காட்சியெல்லாம் எடுக்கணும்னா ஃபைட் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு கீழே இருக்கிற அசிஸ்டண்டையும் ஃபைட்டரையும் பண்ண சொல்லுவாங்க. இதுதான் காலங்காலமான நடக்கிற வழக்கம். ஆனால் பீட்டர் ஹெய்ன் இது ஆபத்தான காட்சி, இது அவங்களால பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலே அந்த சீக்வன்ஸை எல்லாம் தான் ஒரு ஃபைட் மாஸ்டர் அப்படிங்கிற இடத்துல இருந்து இறங்கி தானாகவே பல சண்டை காட்சிகளை பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது அவருக்கு பல முறை விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கு. அதுவும் பாகுபலி டைரக்டரான ராஜமௌலி இயக்கத்துல வெளிவந்த மகதீரா படத்துல வேலை செய்யும் போது மட்டும் இவருக்கு 19 எலும்புகள் உடைந்ததாகவும் அந்த படத்துல வேலை செஞ்சதை தன் வாழ்நாளில் மறக்க முடியாதுன்னு பீட்டர் ஹெய்ன் சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் பீட்டர் ஹெய்னுக்கு மொத்தம் 49 எலும்புகள் உடைஞ்சிருப்பதை கேள்விப்பட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவரோட உழைப்பு மேல வச்சிருந்த காதலை பார்த்துட்டு எந்திரன் படம் ஷூட்டிங்ல இவரை கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டுருக்காரு. இப்ப சொல்லுங்க, இந்த மாதிரி கலைஞனுக்கு இந்தியாவின் சண்டை காட்சி இயக்குனருக்கான முதல் தேசிய விருது அளிக்கப்பட்டது உழைப்புக்கான அடையாளம் தானே? இது மட்டும் இல்லாம 2004 போஸ் படத்துக்காகவும் 2011 கோ படத்துக்காகவும் தமிழ்நாடு ஃபிலிம் அவார்டும், 2005 அன்னியன் படத்துக்காக ஃபிலிம்ஃபேர் அவார்டும், 2010 எடிசன் அவார்டும், 2011 சவுத் இந்தியன் அவார்டும், 2015 பாகுபலி படத்துக்காக நந்தி அவார்டும், 2016 புலிமுருகன் படத்துக்காக தேசிய விருதும், 2017 ஸ்பெஷல் ஜூரி அவார்டும் வாங்கியிருக்காரு பீட்டர் ஹெய்ன். இப்படி பல விருதுகள் வாங்கினாலும் 2010 வாங்கின எடிசன் அவார்டு இவருக்கு ஆசிய அளவில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருந்தா சொல்லலாம். இத்தனை விருதுகள் வாங்கி புகழோட உச்சத்துல இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் தனக்கு கீழே வேலை செஞ்சவங்களும் தன்னுடைய மனைவியான பார்வதியும் தன்னுடைய குடும்பம் தானே பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. பீட்டர் ஹெய்னுக்கு ஹாலிவுட் படங்கள் ஒரு சில வந்தாலும் தமிழ் படங்களுக்கு மட்டும்தான் முதல் முக்கியத்துவம் தரப்படுவதாக திரைப்பட வட்டாரங்களில் பேசப்படுது.
இருக்கிற மனிதர்களை நம்ம பாண்டிச்சேரி கொடுத்திருக்கிறத நினைச்சு பார்க்கும்போது நெகிழ்வாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. உலகம் அறிந்த நாம் அறியாத நம்ம பாண்டிச்சேரி மண்ணை பற்றியும் மண்ணின் மைந்தர்களை பற்றியும் வரும் புதுவை சுவடுகள் காணொலியில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்யாத ஆடவர் மகளிர் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. நமக்கான வரலாற்றை நம்மால் உருவாக்க முடியாவிட்டாலும் நம்மோடும் நம் புதுவை மண்ணோடும் உள்ள வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வோம். இது உங்கள் புதுவை சுவடுகள். நான் உங்கள் ஏகே. வணக்கம்.